தேசிய முற்போக்கு திராவிட களம் சார்பாக ஜூலை அஞ்சு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடக்குது இது தமிழ்நாடு இது தொடர்ச்சியாகவே இருக்கு இதை வந்து ஆளும் அரசாங்கம் தான் இது கவனத்துக்கு கொண்டு வரணும் வெறும் நான் அதன் பதவியை சிஎம் கண்ட்ரோலில் வச்சிருந்து எங்கேயுமே எப்பயுமே இந்த லாக் அப் டேட்ஸ் வந்துட்டு இருக்கு ஆனால் இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொலைபேசியில் அவங்க தந்தை தாயாருக்கும் அவங்களோட தம்பிக்கிட்டையும் பேசின நியூஸ்ல பார்த்தேன் வெறும் ஒரு ஒரு உயிர் சேதமானதுக்கு பிறகு முதல்வர் பேசுறது துணை முதல்வர் பேசுறது மினிஸ்டர் வீட்டுக்கு போகிறது எல்லாம் ஒரு பழைய காட்சியாக இதை நான் பார்க்குறேன் இது ஏன் ஆக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே அந்த கரெக்டான கவர்மெண்ட்ஸ் இருந்தால் ஒரு உயிர் தேடி தேவையில்லாமல் போகுது ஒரு சந்தேகம்னு எடுத்துகிட்டு போகிறாங்களே அது என்னென்னு விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல என்னன்னு விசாரணும்னு தெரியாமல் ஒரு நாய் ஒரு யாரோ ஒரு மிருகத்தை சித்திரவதை பண்ணுற மாதிரி மனுஷங்களை பண்ணுற உண்மையிலே கண்டிக்கத்தக்கது இதை மக்கள் தான் சிந்திக்கணும் அவங்க தான் வருங்காலத்தை சரியான தேர்வு செய்யணும் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிபர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்